ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மூலதன பாதுகாப்பு அவசியம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் வந்து ஏமாந்து போகிறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. பொன்சி ஸ்கீம், எம்எல்எம், பேராசைப்பட்டு அடுத்தவங்கள்ட்ட சீட்டு பணம் போகிறேன்னு தெரியாத நபர்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, அதிக வட்டி தராங்க, நிறையா பணம் தராங்கன்னு நிறையா பணம் ஏமாறுறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது? ஆசைக்கும் பேராசைக்கும் இருக்கிறது ஒரு சிறு வித்தியாசம்தான். இன்றைய சூழலில் நம்ம பணத்தை சம்பாதிக்கிறத விட பணத்தை இழக்கிறதுக்கான வழிகள் ரொம்ப அதிகம். அதில் மெயினாக எல்லாருமே பார்க்குறது பொன்சி ஸ்கீம். பொன்சி ஸ்கீம்னா என்ன? இப்போ நான் மாதம் ஒரு லட்ச ரூபா உங்கள்கிட்ட தரேன், மாதம் நான் பத்தாயிரரூவா. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லட்சம் தந்தேன்னா நீங்கள் மாதம் மாதம் எனக்கு பத்தாயிரம் தாங்க, இல்லாட்டி உங்களுக்கு நான் ஹெலிகாப்டர் வாங்கி தரேன், உங்களுக்கு இது வாங்கி தரேன், அது வாங்கி தரேன்னு இருக்கிற பணத்தோட நான் பல மடங்கு பணம் வச்சு தரேன்னு உங்களுடைய ஆசையை தூண்டுறது தான் பொன்சி ஸ்கீம். எப்போவுமே எந்த ஒரு முதலீட்டிலுமே நமக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் லாபம் வந்தாலே பெரிய விஷயம். ஏன் பத்து பர்சன்டேஜ்னு சொல்கிறோம்னா, நாட்டோட பணவீக்கம் வந்து ஆறு பர்சன்டேஜ், வரி ரெண்டு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ் கழிவு போக உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் லாபம் கிடைச்சாலே பெருசு. அதுலேயும் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கிதுன்னா நீங்கள் வந்து ஓகே, நீங்கள் you are a look lucky person. அது வந்து ஈஸியாக எல்லாருக்கும் கிடைச்சிரும். எப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டு, அப்புறம் பேங்கில் எஃப்டி போட்டு அதை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டால் பன்னெண்டு பர்சன்டேஜ் ஈஸியாக கிடச்சிரும். அது மாதிரி ஒருத்தவர் வந்து உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே பணம் தாராருன்னு சொன்னால் அவர்கிட்ட நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபமே அதிகம்னு நம்ம இப்போ இந்த வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு வருஷத்துக்கு நாற்பது பர்சன்டேஜ் தாரேன், ஐம்பது பர்சன்டேஜ் தாரேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எப்போவுமே உஷாராக இருக்கணும். அதான் don't lose your capital. ரெண்டாவது, never forget rule number one. என்றைக்குமே உங்களுடைய மூலதன பணத்தை விட்டுறக்கூடாது. அது ரெண்டாவது ரூல் என்னென்னா, ரூல் நம்பர் ஒன்றை மறந்துடாதீங்க. இதுதான் மூலதன பாதுகாப்பு அவசியம். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வச்சிருக்கிற காசை என்றைக்குமே வெளியில் விட்டுறக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா, பேராசைக்கும் ஆசைக்கும் உள்ள சிறு வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் எல்லாருமே பணத்தை எப்படி லாஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு லட்சம் போட்டிருப்பாங்க, ஒரு பத்தாயிரம் லாபம் வந்திருக்கும், இன்னும் ஒரு ஐயாயிரம் வரட்டும்னு வெயிட் பண்ணுவாங்க. பத்தாயிரம் லாபம் போய் மைனஸ் ஐம்பதாயிரத்தில் போயிடும். அதே மாதிரி தான் சீட்டாட்டம், லாட்ரி டிக்கெட்டு எல்லாத்துக்கும் ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு சிறு வித்தியாசம் தான். லக்கி பாஸ்கரில் கூட அவங்க அப்பா சொல்லுவார், என்னைக்கு நீ சம்பாதிக்கிறியோ என்னைக்கு நிப்பாட்டுன்னு முடிவு பண்ணணும். நிப்பாட்டாமல் சம்பாரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு பிரச்சனை வரும். அதுதான் மூலதன பாதுகாப்பு அவசியம். ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவில் இருப்பது சிறு இடைவேளி தான். இன்றைய சூழலில் சம்பாதிக்க இருக்கும் வழிகளை விட சம்பாதித்த பணத்தை இழப்பதற்கு இருக்கும் வழிகள் அதிகம். அதிக பணத்தை குறைவான நேரத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்ற பொன்சி ஸ்கீம் ஏமாந்து விடாதீர்கள். எந்த ஒரு முதலீட்டிலும் குறைந்தபட்சம் லாபம் என்பது அவசியம். பணவீக்கம் ஆறு பர்சன்டேஜ் ப்ளஸ் வரி இரண்டு பர்சன்டேஜ் சேர்த்து பத்து பர்சன்டேஜ் ஆவது இருக்க வேண்டியது அவசியம். கடினமாக முதலீடு செய்தால் பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபமெல்லாம் சர்வ சாதாரணம்.
அதற்கு மேல் கிடைப்பதெல்லாம் போனஸ் தான். அவை சொந்த முயற்சியில் இருக்க வேண்டும். ஒருவர் உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் அதிகமாக லாபம் தருவதாக கூறினால் மிக மிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். Rule number one, don't lose your capital. Rule number two, never forget rule number one. இதுதான் மூலதன பாதுகாப்பு அவசியம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. நான் மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.